மோசஸ் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வழங்கும் வேலைவாய்ப்பு செய்திகள். சென்னை பெருநகர ஊர்காவல் படை ஊர்காவல் படையினர் பணிகளுக்கு விண்ணப்பங்கள் நேரடியாகவும் இமெயில் மூலமாகவும் வரவேற்கப்படுகின்றன. சென்னை பெருநகர ஊர்காவல் படையில் சேர விருப்பமுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சென்னை பெருநகர ஊர்காவல் படையில் சேர விருப்பமுள்ள இளமையும் ஊக்கமும் அர்ப்பணிப்பு பண்பும் பொதுநலத் தொண்டில் ஈடுபாடு கொண்டு சேவை செய்ய விருப்பமுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கீழ்காணும் தகுதி உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். குற்ற பின்னணி இல்லாத நன்னடத்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சென்னை பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வசிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவர்களாகவும் ஐம்பது வயதிற்கு மிகாமலும் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லது தவறியவர்கள். தேர்ச்சி செய்யப்படும் ஊர்காவல் படையினருக்கு நாற்பத்தைந்து நாட்கள் தினசரி ஒரு மணி நேரம் பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி முடிந்த பின்னர் அவரவர் வசிக்கும் பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களுக்கு பணிபுரிய அனுப்பப்படுவர். இரவு ரோந்து பணி, பகல் ரோந்து பணி மற்றும் போக்குவரத்து பணிக்கு ரூபாய் ஐநூற்றி அறுபதும் சிறப்பு படியாக வழங்கப்படும். மேற்கண்ட தகுதி உடையவர்கள் சுய விவரங்கள் அடங்கிய படிவத்தை இருபத்தி ஐந்து பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் நேரிலோ அல்லது ஹோம்கார்டு ஜிமெயில் டாட் காம் என்ற இமெயிலிலும் அனுப்பலாம். மீண்டும் அறிவிக்கிறேன். மேற்கண்ட தகுதி உடையவர்கள் சுய விவரங்கள் அடங்கிய கரிக்குலம் வீட்டை படிவத்தை பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் நேரிலோ அல்லது H O M E G U A R D D C G C P at Gmail dot com எனும் இமெயில் முகவரியில் அனுப்பலாம். முகவரி: சென்னை பெருநகர ஊர்காவல் படை அலுவலகம், சைதாப்பேட்டை காவல் நிலைய வளாகம், சைதாப்பேட்டை, சென்னை பதினைந்து. தொலைபேசி எண்கள் தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஆறு ஜீரோ ஒன்பது ஒன்பது இரண்டு நாற்பத்தி ஒன்பது. அடுத்து ஒரு எண் எழுபத்தி நான்கு பதினெட்டு அறுபத்தி எட்டு பதினேழு ஜீரோ ஜீரோ. மீண்டும் அறிவிக்கிறேன். தொண்ணூற்றி ஒன்று எழுநூற்றி அறுபது தொண்ணூற்றி ஒம்பது இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது மற்றும் எழுபத்தி நாலு நூற்றி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று எழுநூறு.